கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகூர்த்த கால் போட்டதும் யாகம் நடத்துறதுக்காக ராஜராஜன் குளிக்கிறதுக்காக குளத்துக்கு போயிருக்காங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ ஊர் பெரியவங்க ரெண்டு பேர் வராங்க. வந்ததும், மேடம் உங்கள் ஊரில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் உங்கள் ரெண்டாவது பொண்ணு விஷயத்தை கோட்டை விட்டுட்டீங்களேமாங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, விவரமாக சொல்லுங்க. ரெண்டாவது பொண்ணுக்கு போயும் போய் ஒரு சோம்பேறி மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா மேடம், ஜோடி பொறுத்த நல்லாவே இல்லைங்கிறாங்க. என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கணும்னு எனக்கு தெரியும், உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போங்கங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கோவத்தில் நிற்கிறாங்க. இந்த கிழவி அவள் பேரனை வர சொன்னதுனால தான் ஏன் மாப்பிள்ளையோட மதிப்பை குறைச்சிட்டா. கிழவனுக்கு பதிலாக அந்த பேரன் வந்து பந்தக்கால் பிடிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலாக அந்த கோமாளி நின்னா அந்த கிழவியோட பேரனுக்கு ஏன் மாப்பிள்ளை ஒன்றும் குறைஞ்சவர் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஊர்க்காரங்க எல்லாரும் சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளை நம்ம இளையராஜா தான் நினச்சிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்தில் இருக்காங்க. நம்ம கூடிய சீக்கிரம் இந்த ஃபங்க்ஷனை முடிச்சதும் நம்ம ஊருக்கு போகணும், என் மாப்பிள்ளையை பற்றி தரகுறவா எடை போட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை, நம்ம சீக்கிரமாக ஊருக்கு போகணும். அது அம்மா வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு எந்த பேச்சும் இருக்கக்கூடாது, நேரு நம்ம ஊர் தான் போகணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மாம்மா பாட்டி விட்டு நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, போய் பார்த்துட்டு போகலான்னு ரோஹிணி துர்கா இவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
ஏய்
பார்த்தீங்கல்ல இப்போவே நம்ம மாப்பிள்ளையை பற்றி எப்படியெல்லாம் தப்பு தவறாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவர்
என்ன இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி சொங்கியாவா இருக்காரு, ராஜ கம்பீரமாக இருக்கிற ஏன் மாப்பிள்ளையை பற்றி தப்பாக சொல்கிற இந்த ஊரில் இதுக்கப்புறமும் இருக்கக்கூடாது, நம்ம போகலாங்கிறாங்க. ரேவதி எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. ராஜராஜனை ஐயர் சொல்கிறாங்க, நீங்கள் யாகத்தில் உட்காரணும், நீங்கள் குளத்துல போய் குளிச்சுக்கிட்டு புது வேஷ்டி சட்டை மாற்றிக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வேஷ்டியும் சட்டையும் வாங்கிக்கிட்டு ராஜராஜன் குளத்து பக்கம் போய் குளிச்சுட்டு மேலேறி வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு திரும்பும்போது கரெக்டாக இன்ஸ்பெக்டர் வராங்க. வந்ததும் வேணும்னே மேலே இடிக்கிறாங்க. சார் என்ன சார் தெரியாமல் இடிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க. தெரிஞ்சுதாண்டா இடிச்சேன்.
ஓ
தெரிஞ்சுதான் வந்து இடிச்சிங்களா சார், நான் யார் தெரியுமா, ராஜசேதுபதியோட மகங்கிறாங்க. நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, ராஜசேதுபதியோட மகன்னா நீ பெரிய கொம்பனா, உன் மேலே இடிக்கக்கூடாதா? உன் பொண்டாட்டிக்காக இந்த ஊரை விட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓடுனியாமே, பார்த்தோம் பார்த்தோம் உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லா தான் இருக்கா, உனக்கு நாலு பிள்ளைங்களாமே, அந்த நாலு பிள்ளைங்களும் அதை விட அழகாத்தான் இருக்காளுக, நீ ஊரை விட்டு போகாம என்னப்பா செய்வ, பொம்பளை பின்னாடி போய் போட்டு இப்போ வந்து பண்ற தீபம் வைக்கிறேன் ஆராதனை கட்டுறேன்னு பேசிட்டு இருக்கியா, உனக்கெல்லாம் என்னய்யா மரியாதைங்கிறாங்க.
பூஜை உனக்கு
சார் வார்த்தை அளந்து பேசுங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி கன்னத்தில் ஓங்கி பலாருன்னு ஒன்று விட்டுறாங்க ராஜராஜன். போலீஸ் மேலேயே கையை வச்சுட்டியா, என்னோட பவர் என்னங்கிறத நான் காட்டுறேன் பாருன்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் ராஜராஜனை தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. சிவனாண்டியும் விருமனும் பார்த்து, ஆஹா பார்த்தீங்களா என்னோட சகலையோட பவரை, எனக்காக என் சகலை என்ன வேணாலும் பண்ணுவான்னு சொல்லிட்டு இருக்காங்க விருமன். அப்படியா, சரி எப்படியோ இந்த பூஜையை மட்டும் நடக்க விடாம பண்ணிட்டா அது போதும் நமக்குங்கிறாங்க. ஆமா ராஜ சேதுபதியோட பேரன் என்னை தலகுனிய வச்சுட்டான்ல, அவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், எப்படியும் இந்த நடக்க விடாம பண்ணணுங்கிறாங்க விருமன்.
பூஜையை
இதுக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க சிவனாண்டி.
ஐயோ
அந்த சாமுண்டீஸ்வரி புருஷர் ராஜாவை கைது பண்ணி கூட்டி போயிட்டாங்க. இனி எப்படி இந்த பூஜை நடக்க போகுது, நம்ம நினைச்சதுதான் நடக்கும், கவலைப்படாதீங்கிறாங்க சிவனாண்டி. என்ன ராஜராஜன் போய் குளத்துல குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி ரொம்ப நேரமாச்சே, இன்னும் காணுமேன்னு அங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க.
மாப்பிள்ளை என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் கார்த்தியும் வாகனமும் வந்து பார்க்குறாங்க.
மயில்
குளத்துல காணோம். அப்போ எங்கே போயிருப்பாரு அதுக்குள்ள அப்படின்னு சொல்லி அங்கங்கே தேடி பார்க்குறாங்க. அங்கே ஒரு அம்மா பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க. போலீஸ் ஜீப் ஒன்று வந்து நின்னுது. ஒருத்தர் வெள்ளையும் சொல்லியுமா வந்தவரை இழுத்து போட்டுக்கிட்டு போறாங்க. ஒருவேளை அவங்க தான் உங்க மாமாவா இருக்குமான்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஐயோ, நம்ம மாமாவை தான் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்குமாங்கிறாங்க மயில் வாகனம். மாமா கோயில் திறப்பு விழாவுக்காக வந்திருக்காங்க. அவங்கள எதுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க? அதுவும் ராஜசேதுபதியோட மகன் ராஜராஜன்னா கண்டிப்பா எந்த போலீஸும் கை வச்சிருக்க மாட்டாங்க. எந்த விசாரணையும் இல்லாம அவங்கள பிடிச்சிட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. மாமா வேற காணோம். ஒருவேளை மாமா தானான்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்துட்டு வந்துடலாமான்னு மயில் வாகனம் கேட்கவும், சரி நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன், நீங்க இங்க யாருக்கும் தெரிய வேண்டாம், போய் எப்படியாவது சமாளிங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. மயில் வாகனமும் சரி நான் சமாளிச்சுக்கிறேன் சிலம்பு, நீ போய் என்னன்னு பார்த்து மாமாப்பா பத்திரமா பார்த்து கூட்டிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்க.
கார்த்தி
போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. மயில் வாகனம் இங்க கோயிலுக்குள்ள போனதும் அந்த பக்கம் பாட்டி கேட்குறாங்க, என்ன மயில் ராசராசனை எங்க யாகம் நடக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுப்பா, கோயில் திறக்கணும்ல.
என் மாவு யா
கார்த்தி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாக்குறாங்க. அங்க பார்த்தா ராஜராஜன் லாக்கப்ல இருக்காங்க. ஐயோ மாமா என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் அங்கே இன்ஸ்பெக்டர் தடுக்கிறாங்க. ஏய் நெல்லு, யார் நீ, எதுக்காக அனுமதி இல்லாமல் உள்ள வந்தேன்னு கேட்குறாங்க. இல்லை அது உள்ள இருக்கிறவங்க எங்கள் மாமாங்கிறாங்க. உங்கள் மாமாவாக இருந்தால் அதுக்கு நேரடியாக நீ போய் பாப்பியா, எங்ககிட்டயெல்லாம் பர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியம் இல்லையான்னு கேட்குறாங்க.
சார்
ஒரு ரெண்டே வார்த்தை பேசிட்டு போயிடுறேங்கிறாங்க. சரி சரி போ பேசு அப்படிங்கிறாங்க. ராஜராஜன் கிட்ட கார்த்தி என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. அங்கே நடந்த விவரத்தை சொல்கிறாங்க. ராஜாயை பற்றியும் என் பொண்ணுங்க நாலு பேர்த்த பற்றியும் ரொம்ப தப்பாக இழிவாக கேவலமாக பேசுனதுனால நான் அடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க ராஜா.
ஈஸ்வரன்
என்னப்பா அவன் செஞ்ச தப்பா அவனே ஒத்துக்கிட்டானான்னு கேட்குறாங்க இன்ஸ்பெக்டர். சார் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, போலீஸ்னா நீங்கள் உங்கள் கடமையை தான் செஞ்சுருக்கணும்.
போலீஸ்
ஆனால் அங்கே இருந்த பொம்பளைங்களை வர்ணிக்கிறக்கோ ரசிக்கிறக்கோ நீங்கள் வரலையில, நீங்கள் பேசுனது தப்பல்லவான்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாம் இதெல்லாம் கேட்கறக்கு நீ யாருப்பான்னு கேட்கவும் நான் அவங்களோட மாப்பிள்ளைங்கிறாங்க. மாப்பிள்ளைன்னா நீ வந்து கேட்டதும் நான் அவங்கள விட்டுணுமா? நான் யார் தெரியுமா? இந்த ஊருக்கு எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா? ஏன் மேலேயே கை வைப்பானா உன் மாமன்? இவனை நான் சும்மா விட மாட்டேன்னு தாம் தூம்னு குதிக்கிறாங்க இன்ஸ்பெக்டர். மாப்பிள்ளை நான் உள்ளே இருக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தணும், போய் யாகத்தை சிறப்பாக நடத்தி திறந்து வைக்கிற வழியை பாருங்கங்கிறாங்க ராஜராஜன்.
கோயில
மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் பத்தே நிமிஷத்தில் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, உங்கள் கையாலேயே நான் போய் கோயிலை திறக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி
வெளியில வந்து ஒரு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணதையும் அந்த இன்ஸ்பெக்டர் இலக்காரமாக பார்த்துட்டு இருக்காங்க.
கார்த்தி
ஃபோனை கட் பண்ணனதும் உடனே ஐஜி ஆஃபீஸர்கிட்ட இருந்து இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் வருது.
என்ன
சார் யார்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? ஆள் பலம் தெரியாமல் நீங்கள் யார் அவங்க மாமாவை பிடிச்சி உள்ள வச்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், முன்னாடி நிற்கிறவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் சார் எனக்கு தெரியாது சார்ங்கிறாங்க.
உங்க நீங்க
தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் ரொம்ப பெரிய ஆள், அவர் என்ன சொல்றாரோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்லவும் இன்ஸ்பெக்டர் ஆடி போயிடுறாங்க.
இன்ஸ்பெக்டர்
சார் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் ஐஜி சொல்றதுனால நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போவே உங்கள் மாமாவை வெளியே விட்டுறேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க, ஐஜிக்கு இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிருங்க சார், இல்லைன்னா என்னோட வேலை போயிடும் சார், சார் சார் இப்போவே சொல்லிருங்கன்னு கெஞ்சுறாங்க இன்ஸ்பெக்டர்.
சார் சார்
இனிமேலாவது யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுங்க, யாரோ கொடுக்குற காசுக்கு இந்த மாதிரி தப்பு தப்பா பேசி தப்பு தப்பா வேலை பார்க்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி.
இல்லை சார்
இனிமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜராஜனை லாக்கப் நீக்கி விடுறாங்க. ராஜராஜன் வர்றாரு.
கார்த்தியோட
பவர் என்னங்கிறத தெரிஞ்சதும் ராஜராஜன், மாப்பிள்ளை நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, நீங்க எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சது நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க. வாங்க மாமா உங்களுக்காக கோயிலில் எல்லாரும் காத்திருக்காங்க போலான்னு சொல்லி ராஜராஜனும் கார்த்தியும் கோயிலுக்கு கார்த்தி ராஜராஜனை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்ததும் விருமனும் சிவனாண்டியும் அதிர்ச்சி அடைஞ்சு நிக்கிறாங்க.
போறாங்க.
என்னடா இது இன்ஸ்பெக்டர் அப்படி கம்பீரமா வந்து இந்த ராஜராஜனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் இப்ப விட்டுட்டானே, சகல என்ன வேலை பார்த்துருக்கான்னு பாருங்கிறாங்க சிவனாண்டி.
இன்ஸ்பெக்டர் உன்
இரு இப்பவே ஃபோன் பண்ணி கேட்கிறேன்னு விருமன் விருமன் அவங்க சகல இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ராஜராஜனை வெளியே விட மாட்டேன், அவனை கேஸ் போட்டு உள்ள தள்ள போறேன்னு நீ கூட்டிட்டு போனேன், இப்போ என்ன வெளியே விட்டுருக்கேங்கிறாங்க.
ரா
ஆமா நீங்க ஒரு டிரைவர்னு சொன்னீங்க, அவன் சாதாரண டிரைவர் கிடையாது, அவன் ரொம்ப பெரிய ஆள். அவன் யாருன்னு தெரியாம நான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டேன், என் வேலையே போயிருக்குன்னு தெரியுமா.
ஏதோ
ஏதோ அந்த வீட்டுக்கு சாதாரண டிரைவருங்கிறீங்க, ஆனா அவன் பேச்ச ஐஜியே கேட்கறாருன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும்.
அந்த
டிரைவரோட பவரே வேற சார், அவங்ககிட்ட தெரியாம நீங்களும் மோதிடாதீங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பயந்துட்டு போனை வைக்கிறாங்க.
இருமாண்டி இவனை
சிவனாண்டியும் பேசிக்கிறாங்க. சாதாரண டிரைவர் நினைச்சா போலீஸ் டிபார்ட்மெண்டே இவனை கண்டு பயப்படுதுன்னா அப்ப இவன் பெரிய ஆள் தாங்கிறாங்க விருமாண்டி.
அப்போ
அப்போ நாம நினைச்சது சரியா தான் போச்சு போல இருக்கு, இவன் சாதாரண ஆள் கிடையாது, பின்னாடி வேற ஏதோ மர்மம் இருக்குங்கிறாங்க சிவனாண்டி.
இவனுக்கு
என்னங்கிறத உடனே நம்ம சந்திரா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி சந்திராவை கூப்பிடுறாங்க. சந்திரா கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரா, ஆமா நான் எனக்கு அப்ப இருந்து சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, இவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, முதல்ல இவங்க அம்மா யாரு, சொந்த ஊர் எது, யாரு என்னங்கிறத முதல்ல விசாரிங்க, அதுக்கப்புறமா இவனோட முகத்தெரிய கிழிக்கணுங்கிறாங்க சந்திரா.
சந்திரா
கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி. ஆமா இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா ஒவ்வொரு விசேஷமும் அவனால தாங்க நடந்துட்டு இருக்கு. எங்க அக்கா அவனை முட்டாள்தனமா நம்பிட்டு இருக்கா, தலை மேல தூக்கி வச்சாடுறா.
இந்த
கிழவியும் ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறாளோன்னு எனக்கு தோணுது, எனக்கு இவன் மேலையும் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சந்திரா.
இன்ஸ்பெக்டர்
சொன்னதையெல்லாம் கேட்ட விருமன் இப்போ ஓடி வந்து சந்திரா கிட்ட எல்லா உண்மையும் உடைக்கிறாங்க.
உங்க
அக்கா மாப்பிள்ளை டிரைவர் சாதாரண ஆள் கிடையாது, இவன் ஏதோ பெரிய தொழிலதிபராமே, போலீஸ் டிபார்ட்மெண்டே இவனோட பேச்சை கேட்கிற அளவுக்கு இவனுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு. நீங்க எல்லாரும் சாதாரணமா இவனை டிரைவர்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, தப்பு சந்திரா தப்பு, இவனுக்கு பின்னாடி பெரிய சாம்ராஜ்யமே இருக்குதாமே, கண்டுபிடிங்கிறாங்க. கண்டுபிடிக்க போறாங்க சந்திரா. சிவனாண்டியும் சந்திராவும் கலந்து பேசுறாங்க. யாரோட மகன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் இவனோட தொழில் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அவர் பெரிய தொழிலதிபர்னு கேள்விப்பட்டதும் வாய் மேல கை வச்சு நிக்கிறாங்க.